தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
தமிழருக்கு மிக முக்கியமான திருநாள் வந்து இந்த தை 1, இந்த பொங்கல் தான். இந்த 3 நாள் 4 நாள் நடக்கும் தொடர்ந்து. நம்ம எங்கெங்கே பிரிஞ்சிருந்தோமோ அண்ணன் தம்பி சொந்தக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய வீட்டில் உள்ள மூத்தோர்கள் உட்காந்து அந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்கான நாள் தான் அந்த நாள். புத்தாடைங்கிறது ஆண்கள் வந்து வேட்டி சட்டை நம்ம தமிழர்களோட பண்பாடு. பெண்கள் வந்து புடவை அணியணும். சின்ன குழந்தைங்க அந்த வயசு வந்த பாப்பா அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாவாடை தாவணி அவசியம் போட்டாகணும். இந்த வருஷத்தில் ஒரு நாளாச்சும் அது போடுங்க. யாருமே போட முடியறாங்க. எல்லாம் சுடிதார் கிடிதார்னு என்னென்னமோ மாறி போயிட்டு பேரே தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போயிட்டு. மாடு வந்து நம்மளுக்கு தெய்வம். பசு மாடை பொறுத்த வரைக்கும் கோமா தான், தெய்வம் தான் அது. காலை வந்து நந்தீஸ்வரர். அவங்க 2 பேர்னால தான் நம்ம வந்து எல்லாம் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கான உலகமே சாப்பிட்றதுக்கான இது அவங்க தான் உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்கள வச்சுக்கிட்டு இப்போ வேறு டெவலப் ஆகிட்டு இருக்குது. அவங்க எவ்வளோ தான் டெவலப் ஆனாலும் நீங்கள் வந்து பசு மாடு இல்லாமல் பால் வந்து கறக்க முடியாது. மாட்டுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு, விவசாய உழவருக்குள்ள தொடர்பு, இது வந்து உலக நன்மைக்காண்டி அந்த மாட்டுக்கு நம்ம உலக மக்கள் அத்தனை பேர் நன்றி சொல்லணும்.
Channel 5 Tamil மற்றும் பக்தி நேயர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது ஜோதிடர் மற்றும் ஆன்மீக ஆலோசகர் ருத்ர ஜெயக்குமார் சார். வணக்கம் சார்.
ஓம் சிவாய நம. வணக்கம்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் உங்கள் சேனல் ஊழியருக்கும் மற்றும் நாட்டு மக்கள் உலக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அமோகமாக இருக்கணும் உலகமே, அனைவரும் அமோகமாக இருக்கணும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக உண்மை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி பாதையை மாற்றி சொல்வார். இப்போ இந்த தை 1லேருந்து ஆணி 30 வரைக்கும் உத்தராயணம்னு பேர். உத்தர அயானம் ரொம்ப புண்ணிய காலம், இது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் ஆடியிலேருந்து தனுசு மாதம், அதாவது என்ன கேட்டிங்கன்னா மார்கழி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தட்சணாயானம் அப்படின்னு இருக்கும். இதில் தான் இந்த ஆடி மாதம் வந்து விதை விதைப்பாங்க. விதை விதைச்சி இந்த 6 மாதத்துல எல்லாம் ரெடி பண்ணி தையில தான் அறுவடை செய்கிற நாள். இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது சங்க காலத்துலேருந்து தொடர்ந்து நம்ம நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு திருநாள் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழசெல்லாம் பொங்கலுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகி பண்டிகை. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத சாமான்கள் அனைத்தையுமே விட்டறிஞ்சிட்டு புதுசாக பயன்படுத்துறதுக்காண்டி தான் இந்த தை 1 சிறப்பு. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது யாருக்காண்டி செய்யறதுன்னா சூரிய பகவானுக்காண்டி, உழவருக்காண்டி உள்ளது. சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வது, இயற்கைக்கு நன்றி சொல்றதுக்காண்டி தான் நம்ம புது பச்சரிசி, வெல்லம், பால், நெய், அங்கே கொஞ்சோண்டு ஏலக்காய், கொஞ்சம் லைட்டாக உப்பு போடணும், லைட்டாக உப்பு போடணும், ஏலக்காய் மற்றும் முந்திரி திராட்சை, நெய் அவசியம், பால் அவசியம், கலந்து அழகாக செஞ்சு அதை சூரியனுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும்.
உப்பு கூட கொஞ்சம் சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அந்த காலத்தில் எல்லோரும் வெளியில் வைப்பாங்க பொங்கல். இன்றைக்கி எல்லாமே டவுன் ஆச்சு. அதனால் வைக்கிறது வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. அதனால் என்ன கேட்டிங்கன்னா பொங்கல் வச்சு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கலில் 5 காய்கறி இல்லை 7 இல்லைன்னா 9 11 காய்கறி போட்டு கூட்டு வச்சு சாம்பார் வச்சு அதை படைச்சி எல்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பிட்றது. பொங்கலை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழருக்கு மிக முக்கியமான திருநாள் வந்து இந்த தை 1, இந்த பொங்கல் தான். அந்த 3 நாள் 4 நாள் நடக்கும் தொடர்ந்து. நம்ம எங்கெங்கே பிரிஞ்சிருந்தோமோ அண்ணன் தம்பி சொந்தக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய வீட்டில் உள்ள மூத்தோர்கள் உட்காந்து அந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்கான நாள் தான் அந்த நாள். அதனால் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுலேருந்து உத்தராயணம், அதாவது தட்சிணாயனம் உத்தராயணங்கிறதுல உத்தராயணம் தான் மிக புண்ணியமான காலம். இதுலேருந்து இப்படியே ஆரம்பித்து அப்படியே வந்துகிட்டு இருக்கும். இதில் இப்போ வரப்போ எல்லா காலங்களும் நல்லா சிறப்பாக மக்களுக்கு நல்லா போய் சென்றடையும். பொங்கலை பொறுத்த வரைக்கும் அவசியம் யாரையுமே கொண்டாடாங்க கூட கொண்டாடுவாங்க. அதே மாதிரி ஒன்று சேராமல் ஒரு குடும்பத்தில் கூட ஒன்று சேர்ந்து பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்கான ஏற்பாடை தான் அந்த காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதுமாதிரி எல்லாருக்கும் இந்த பொங்கலை கொண்டாடி நல்லா சிறப்பாக நல்லபடியாக இருக்கட்டும், நல்லபடியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த 2026 புது வருஷம் பிறந்திருக்கு, தை மாதம் இன்றைக்கி பிறந்துட்டு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கிறாங்க. நம்ம வந்து ஆன்மீகவாதி ப்ளஸ் ஜோதிடர் ரெண்டுமே இருக்கணும் நம்மள்கிட்ட. சிவனடியார் வேறு. ஏன்னா நம்ம எல்லா ஸ்தலங்களுக்கும் போயிருக்கோம். அதனால் நம்மளுக்கு யாருக்கும் மக்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கும். யாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, நல்லபடியாக இருக்கும்.
நவீன பொங்கலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ நீங்க சொன்னீங்க அந்த காலத்தெல்லாம் பொங்கல் வந்து வாசல்ல வைப்பாங்க, குடும்பமா சேர்ந்து வைப்பாங்க, இது மாதிரி முந்திரி திராட்சை பால் பச்சரிசி இதெல்லாம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க.
இதில் பச்சை கற்பூரம் கூட போடலாம்.
இப்ப நவீன பொங்கல் பாத்தீங்கன்னா எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற பட்சத்துல ஒரு கிச்சன்லேயே வந்து ஸ்டவ்ல பொங்கல் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டு ஈஸியா முடிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இப்போ காலத்தின் கட்டாயம், ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம அந்த காலத்தில் இருந்தோம், வயல் வரப்பு விவசாயம் அப்படி இருந்தோம். நீ நாடு நாகரிகம் அடைஞ்சிட்டு அப்போ எல்லாமே டவுனில் வேலை படிப்பு காரணமாக எல்லாமே வெளியில் வந்துட்டோம். பூர்வீகத்தை விட்டு இடத்த விட்டு வந்துட்டோம். இங்கே வந்து கிராமப்புறங்களில் இருக்க கணக்கு வேறு, நகரப்புறங்களில் இருக்கிற கணக்கு வேறு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா வேறு வழியே இல்லை, ஸ்டவ்வில் தான் பற்ற வைக்கணும், கேஸ் ஸ்டவ்வில் தான் பற்ற வச்சு ஆகணும். பானைக்கு இவங்க எங்கே போகணும் தெரியாது. சில பேர் எல்லாம் பாரம்பரியமாக வச்சுருப்பாங்க. சில பேர் என்ன அந்த அதுக்குன்னு ஒரு சில்வரில் எல்லாம் பித்தாளையில் வச்சுருப்பாங்க. அதை வச்சு பொங்கினாலுமே சூரியனுக்கு படைச்சிட்டு அவங்க சாப்பிடலாம். இது காலத்தின் கட்டாயம். இதை நம்ம ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. என்ன ஆனால் வேறு வழியே இல்லையே, செஞ்சு ஆகணும். அவங்களும் பொங்கல் கொண்டாடி தான் ஆகணும். இப்போ சில பேர்லாம் அதுக்காண்டி ஊருக்கு போயிடுவாங்க, சில பேர் போகாதவங்க இப்படி தான் கொண்டாடி ஆகணும். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லபடியாக கொண்டாடி நல்லபடியாக இருக்கட்டும்.
இப்போ தை பொங்கல் வழிமுறையை பத்தி சொல்லுங்க. இப்போ காலையில எழுந்து எத்தனை மணிக்குள்ள இந்த பொங்கல் படையல் போடணும்?
அதாவது காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏஞ்சிடணும். ஏஞ்சி குளிச்சுக்கிட்டு எல்லாம் புத்தாடை மாற்றணும் அவசியம். ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இது. புத்தாடைங்கிறது ஆண்கள் வந்து வேட்டி சட்டை, நம்ம தமிழர்களோட பண்பாடு. பெண்கள் வந்து புடவை அணியணும். சின்ன குழந்தைங்க, அந்த வயசு வந்த பாப்பா அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாவாடை தாவணி அவசியம் போட்டாகணும். இந்த வருஷத்தில் ஒரு நாளாச்சும் அது போடுங்க. யாருமே போட முடியறாங்க, எல்லாம் சுடிதார் கிடிதார்னு என்னென்னமோ மாறி போயிட்டு பேரே தெரியல, அந்த அளவுக்கு ஆகி போயிட்டு. அந்த மாதிரி புது ஆடை உடுத்தி எல்லாம் வீட்டில் உள்ள ஒன்று சேர்ந்து பொங்கல் ரெடி பண்ணணும். பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து 9 to 10 கரெக்டாக நல்ல டைம்.
காலையில்
காலை 9 to 10. ஏன்னா அந்த வாட்டி வியாழக்கிழமை பொங்கல் வந்து 6 to 7:30 யமகண்டம். அப்போ வைக்கக்கூடாது, யமகண்டத்தில் நல்ல நேரத்தில் தான் வைக்கணும். அப்போ 6 to 7:30ங்கும் போது 7:30 மணிக்கு மேலே அவங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். 10 to 11 சாமி கும்பிடலாம்.
அதை விட்டிங்கன்னா 10 to 11, அப்புறம் மத்தியானம் 1 to 3, இந்த மாதிரி இது 3 டயத்துக்குள்ளே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதாவது மெயின் 10 to 9 to 10, 10 to 11, இதுதான்.
ஆனா சில பொது கருத்து ஒண்ணு இருக்கு சார், என்னன்னா சூரியன் உச்சிக்கு வர வேளையில வந்து பொங்கல் வழிபாடு செய்யறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எப்படி?
அது காமனாக வந்து 12 மணிக்கு தான் சூரியன் அந்த உச்சிக்கு வருவார். நம்மளுக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பார்க்கணும். அந்த அந்த ஒவ்வொரு கிழமையிலையும் மாறி மாறி வரும். இப்போ இந்த வாட்டி வியாழக்கிழமை வருது இல்லை, அப்போ இந்த டைம் நம்ம வைக்கணும். சில பேர் சாயங்காலம் கூட கும்பிடுவாங்க. இந்த நல்ல டைங்கிறது தான் சூரியன் உதிச்சு போகிறது தான். ஏன்னா உச்சிக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா இறங்கு காலம், இது ஏறு காலம். இப்போ தை மாதம் 1ஆம் தேதி பிறந்ததும் உத்தராயணம். அடுத்து வந்து காலைல 6 to 12 ஏற்காலம், ஏறு இப்படியே சூரியன் ஏறிக்கிட்டே இருப்பார். அந்த காலத்தில் தான் செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லா பொங்கல் மாதிரி பொங்கி நல்லா சிறப்பாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் எல்லாம் அனுப்பாங்க. ஆனால் 9 to 10, 10 to 11 இதுதான் நல்ல டைம்.
பெரும்பொங்கல் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலுடைய சிறப்பு என்ன சார்?
மாட்டுப்பொங்கலை பொறுத்தவரை என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மனிதனாக பிறந்து பல ஆண்டுகள் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நாகரிகத்தை இது பண்ணணும். அது நாகரிகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, முக்கியத்துவம் ஆனவங்களும் தமிழர்கள் தான். நம்ம தான் உலகத்துக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் அவங்களுடைய ஒவ்வொரு இதாக தோன்றி விவசாயம் ஆரம்பித்து அந்த விவசாயத்துக்கு வந்து நம்ம மனிதனுக்கு உணவுக்கு துணைக்கு அதுக்காக தான் மாடு, பசுமாடு வந்து பால் கொடுக்கும், கன்று போடும். இது வந்து காலை வந்து பார்த்திங்கன்னா உழவுக்கு, விவசாய வேலைக்கு மாட்டு வண்டியை கட்டிட்டு எடுத்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது, உழவு உழுவுறது எல்லாத்துக்கும் இந்த மாடு. இந்த மாடு இல்லாமல் மனுஷனால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கி எல்லா மிஷின்களும் இந்த காலத்தில் வந்துட்டு, அந்த காலத்தில் அதுதான். அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த மாட்டுக்காண்டி அந்த மாட்டுக்கு மதித்து அதுக்கு சிறப்பாக அதோட ஒரு வருஷ உழைப்புக்கு நம்ம மரியாதை செலுத்துறது. அந்த மாட்டுப்பொங்கலோட சிறப்பு வந்து அதுதான். அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நல்லா குளிப்பாட்டி நல்லா சுத்தம் பண்ணி மணிக்குன்னு எல்லாம் கட்டி இந்த கண்ணு பூ இதெல்லாம் கட்டுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணு பூவெல்லாம் ஏன் கட்டுறாங்கன்னா அந்த மாட்டுக்கு நோய் வந்து வராமல் தடுத்துரும். அதுக்கு தான் கட்டுறது. அதெல்லாம் இதெல்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணி நெருப்பில் தாண்ட சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா நினப்போம் நம்ம கூட என்னடா பண்ணுறாங்கன்னு. அந்த மாடுக்கு ஒரு இது கிடைக்கும், பவர். அந்த நெருப்பை பார்த்தோன்னா துள்ளி ஓடுது இல்லை, அந்த பவர். அதனால எல்லா நம்ம தமிழர்கள் முன்னோர்கள் சொன்ன அத்தனை விஷயமே அறிவுபூர்வமானது. எதுவுமே வந்து இது கிடையாது. என்ன அதை ஒழுங்காக சொல்ல தெரியாமல் விளக்கமாக சொல்ல தெரியாமல் விட்டாங்களே தவிர பாக்கி எல்லாமே விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு, எல்லாம் அறிவுபூர்வமானது. அதே மாதிரி அதான் அந்த மாடு வந்து நம்மளுக்கு தெய்வம். இப்போ பசு மாடை பொறுத்த வரைக்கும் கோமா தான், அது நம்ம தெய்வத்துக்கு தெய்வம் தான் அது. அதே மாதிரி இவரை பார்த்தீங்கன்னா காலை வந்து நந்தீஸ்வரர், நம்ம இன்ன வரைக்கும் பிரதோஷம்லாம் கொண்டாடுறோம். அவங்க 2 பேர்னால தான் நம்ம வந்து உழவு எல்லாம் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கான உலகமே சாப்பிட்றதுக்கான இது அவங்க தான் உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவங்கள வச்சுக்கிட்டு இப்போ வேறு டெவலப் ஆகிட்டு இருக்குது. அவங்க எவ்வளோ தான் டெவலப் ஆனாலும் நீங்கள் வந்து பசு மாடு இல்லாமல் பால் வந்து கறக்க முடியாது. ஏன்னா அது வந்து இருந்துகிட்டே ஆகணும்.
மாற்றம் இல்லை.
ஆமாம், அதுதான் விஷயம். அந்த மாதிரி மாட்டு பொங்கலுக்கு செய்கிறது மாட்டுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு, விவசாய உழவருக்குள்ள தொடர்பு, இது வந்து உலக நன்மைக்காண்டி அந்த மாட்டுக்கு நம்ம உலக மக்கள் அத்தனை பேர் நன்றி சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏன் அந்த மாட்டு பொங்கல் ஒட்டி ஜல்லிக்கட்டுலாம் வைப்பாங்க.
நம்ம ஒரு மனிதன் ஒரு இது வந்து ஒன்று வீரன், தமிழை வந்து மாவீரன். அந்த வீர விளையாட்டு தான் மாட்டு இது. அந்த ஒரு மாட்டை அடக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. காளை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் பவரை, அதையுமே அடக்குவாங்க. அதுதான் அந்த மாட்டுப் பொங்கலுக்கு அந்த சிறப்பான இளைஞருக்கான அந்த விளையாட்டு கொடுத்து அவங்கள வந்து பலப்படுத்தி தைரியப்படுத்துறது தான். ஏன்னா சாதாரண ஒரு மாட்டை பார்த்தா பயப்படுவாங்க, ஆஹா முட்டிட போகுதுன்ட்டு. அவங்க போய் அந்த மாட்டையை பிடிக்கிறாங்கன்னா அதான் வீரத்தமிழன் பேர்.
ம். ம்.
அதனால் மாட்டுப் பொங்கல் வந்து இந்த மாதிரி விசேஷம் பண்ணி எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுனால தான் வருஷத்தில் ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கணும், இருப்பாங்க.
ம்.
இயற்கைக்கும் கடவுளுக்கும் நன்றி, சூரிய பகவான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் இது எல்லாம் நடக்கிறது.
ம். சரி சார், இப்போ நீங்க சொல்ற கருத்து வந்து கிராமத்துல இருக்காங்கல்ல அவங்களுக்கு பொருந்தும். மாடை கும்பிடுறது, ஜல்லிக்கட்டு வைக்கிறது, வழிபடுறது, அந்த நெருப்பு தாண்ட சொல்றது, இதெல்லாம் கிராமத்துல இருக்கவங்களுக்கு பொருந்தும். நகரத்துல இருக்கிறவங்க எப்படி மாட்டு பொங்கலை கொண்டாடலாம்?
நகரத்தில் உள்ளவங்க பெரும்பாலும் மாட்டுப் பொங்கல் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் நகரத்தில் உள்ளவங்க ஒரு சில பேர் இப்போ இல்லை சொல்கிறேன், இல்லை அதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தெரு இருக்குன்னா ஒரு தெருவில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மாடு இருக்காது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி கொண்டாடுவாங்கன்னா கோலம் போடுவாங்க.
இங்கே ஒரு சில வீட்டில் இருக்கும், ஒரு ஏரியாவில் ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக கொண்டாடுவாங்க.
ம். ம்.
இப்போ கொண்டாடனா கிராமம் மாதிரி அவங்களால கொண்டாட முடியாது. சில இதெல்லாம் பண்ண முடியாது, மாடை இதெல்லாம் பண்ண முடியாது. சாதாரணமாக மாட்டுக்கு சாயந்தரம் மாட்டெல்லாம் குளிப்பாட்டி சாயந்தரமாக பொங்கல் வச்சு வெண்பொங்கல் வச்சு மாட்டு கும்பிடுவாங்க. கும்பிட்டு சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு சாப்பாடு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி விருந்தே வைப்பாங்க, கறி விருந்து மீன் விருந்துலாம் வச்சு சொந்தக்காரங்களாம் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ அதான் சொல்கிறேன், கிராமங்கிறது இயற்கை, இது வந்து நம்ம செயற்கை. அப்போ செயற்கையாக தான் எல்லாம் நடக்கும். அந்த மாதிரி என்ன பண்ணணும், அவசியம் கோலம் போடணும், சாணம் வச்சு அது மேலே அருகம்புல் வச்சு அது மேலே பூ சாத்தணும், அது அவசியம். ஆனால் அடுத்து இந்த மாதிரி மாட்டுக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு பொங்கல் வச்சு சந்தோஷமாக உற்றார் உறவினர் நண்பர்கள் வேறு மதத்துக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி எல்லாம் சாமிக்கு படைச்சி சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அது வந்து முன்னோர்களுக்கு படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சேர்த்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த மாட்டுப் பொங்கல் வந்து மிக முக்கியமானது. அது மாட்டுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு. அதுலேயும் கண்டிப்பாக விவசாய மக்களுக்கு, விவசாய மக்களோட நண்பன் தான் மாடு.
ம். காணும் பொங்கலை பத்தி சொல்லுங்க சார்.
காணும் பொங்கல் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வரிசைப்படுத்திருக்காங்க. பொங்கலுக்கு முதல் நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிக்கணும்.
போகி.
பழசு எல்லாம் போகியில் வந்து எல்லாத்தையும் வந்து போயிட்டு புதுசாக உருவாக்குறது பொங்கல். பொங்கலில் வந்து புது அரிசியில் புது பானையில் பொங்கல் வச்சு கொண்டாடி அது மகிழ்ச்சியாக எல்லாம் பண்ணுறோம், புத்தாடை ஊற்றி எல்லாம் பண்ணுறோம். ரெண்டாவது மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். மூணாவது அந்த காணும் பொங்கல் என்னன்னா அதுக்கு பேர் காணும் பொங்கல். எல்லார் வீட்டுக்கு போய் எல்லாரும் சந்திக்கணும் முதல்ல. எல்லாரும் அவங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அடுத்துனா கன்னி பொங்கல், அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. கன்னி பொங்கல் சின்ன பிள்ளைங்க, வயசு இந்த கல்யாணம் ஆகிற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களா, சின்ன சின்ன பிள்ளைங்க, அவங்களாம் வந்து கூடி ஒன்று சேர்ந்து கும்மி அடித்து ஜாலியாக பாடி சந்தோஷமாக இருக்கிறது.
ம்.
அடுத்து இவங்க பெரியவங்களாம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எல்லார் வீட்டுக்கும் போகணும், சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சந்தோஷமாக பேசிட்டு வர்றது. அந்த மாதிரி ஒரு சிறப்பு. இந்த பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்புல தான் வெல்லம் எடுப்பாங்க.
ம்.
அந்த வெல்லத்தை வச்சு தான் பொங்கல் வைப்போம். பொங்கலும் இனிக்கும், கரும்பும் இனிக்கும். ஒரு இனிப்பான தித்திப்பான திருநாள் இந்த பொங்கல் திருநாள் தான். எல்லாருமே ஒன்று கூடி ஒரு சந்தோஷமாக இருக்குது. தமிழர்களுக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு திருநாள் இது. இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. திருப்பி நான் ஒரு வலியுறுத்தி சொல்லிக்கிறேன், பெண்கள் அன்றைக்கு ஒரு நாளை புடவை கட்டுங்க, ஆண்கள் வேட்டி சட்டை கட்டுங்க. பிள்ளைங்களுக்கு வந்து பாவாடை தாவணி போடுங்க. அன்றைக்காச்சும் ஒரு நாள் போட்டு ஒரு போட்டோ பிடிச்சி வச்சு பாருங்கள். அந்த அழகுன்னு அப்படி அழகாக இருக்கும். அதெல்லாம் நம்ம இன்றைக்கி எல்லாம் மாறிட்டோம். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பொங்கல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வருஷமும் நல்லா அமோகமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்குங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. மக்களை பயன்படுத்துறது வேலை கிடையாது. ஏன்னா நம்ம சிவனடியார் நல்லா இருக்கணும், அமோகமாக இருப்பாங்க.
சரி சார், 3 பொங்கலை பற்றியும் எங்கள்கிட்ட அழகாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு மீண்டும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கு உங்கள் ஊழியர்கள் அனைவருக்கும் Channel 5 Tamil மேலும் மேலும் வளர்ந்து அமோக வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நம.